உலகளாவிய பி குருஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் தொடர்ந்து ஊடகங்கள்ல விவாதம் என்றால் தன்னுடைய கருத்தை ஆணித்தரமாக வைப்பதில் வல்லவர்னு சொல்லலாம். மனதில் தோன்றும் எண்ணங்களை யாருக்கும் பயப்படாம அதே சமயம் நிதானமாகவும் தெளிவாகவும் சொல்லக்கூடியதில் இவருக்கு நிகர் இவர்தான். அவர் திரு DEVAPRIYA சார் அவர்கள். அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், கரூர்ல சிபிஐ விசாரணையில் இறங்கி விட்டாகிவிட்டது. அவங்க சிபிஐ வந்து கரூர்ல போய் விசாரணை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. தொடர்ந்து வந்து நிறைய விஷயங்களை பேசுறாங்க. அடுத்தது தவெகவினுடைய தலைவர் அலுவலகத்துக்கு தான் சென்று விசாரணை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த செய்திகள் தான் வெளிவருது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? சிபிஐ விசாரணை முறையாக நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இதுல ரெண்டு போர்ஷன் இருக்கு. ஒரு பக்கம் CBI is a professional agency. அவங்க கம்ப்ளீட்டா 360 டிகிரிஸ்ல அப்ளிகேஷன் அவங்க நடத்துறதுக்கு இப்ப யார் கொடுத்தாங்க, இந்த இடத்தை எப்படி சூஸ் பண்ண வச்சாங்கதுல இருந்து ஆரம்பிச்சு அன்னைக்கு எப்படி நடந்ததுங்கிற வரைக்கும் அத்தனையும் எடுப்பார்கள். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னா, சம்பவம் நடந்தது போன மாசம் 27ஆம் தேதி. அதுக்கப்புறம் ஒரு மாசம் முழுக்க முடிஞ்சு இன்னைக்கு 45 நாள் ஆயிடுச்சு. இப்ப அவர்கள் அந்த இடத்தெல்லாம் ரவுண்ட் ஆஃப் பண்ணிட்டு ஏதோ ஒரு குழி இருந்திருக்கு, இந்த குழி புதிதாக செய்யப்பட்டது இந்த மீட்டிங்க்கு முன்னாடிங்கிற மாதிரிலாம் செய்திகள் வருகிறது. அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்கிற ட்ரேடர்ஸ் எல்லாம் என்கொயர் பண்ணான்றாங்க. இப்ப அந்த ட்ரேடர்ஸ் சில பேர்கிட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குமா அல்லது போலீஸ் எடுத்துட்டாங்களான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா பெரும்பாலான விஷயங்கள் ஆன் கேமரா தான் நடந்திருக்கு. ஏன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட டிவி சேனல்கள் லைவ் பண்ணியிருக்கு. இன்னொன்னு, இந்த கரூர்ல மாத்திரம் என்னன்னா ஒரு புளோட்டிங் கிரௌட் மாதிரி இருந்ததுமா. 3ல ஒரு மக்கள் நகர்ந்துகிட்டே இருந்தாங்க. அது திட்டமிட்டு செய்யப்பட்டதா அல்லது அது ஹைவே ஜங்ஷன்ங்கிறதுனாலயாங்கிறது தெரியாது. அடுத்தது, அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்ட விதத்திலிருந்தே, அதாவது பாதிக்கப்பட்ட யாருமே கொடுக்காம அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் அவருடைய பேரை போட்டு டு சப் போலீஸ் இன்ஸ்பெக்டர் இந்த இதுன்னு சொல்லி அந்த மாதிரி கொடுத்திருக்கிறது. ஏன் ஒரு பாதிக்கப்பட்ட ஆள் கூட கம்ப்ளைண்ட் கொடுக்க முன் வரவில்லையா? இல்ல இவர்கள் விரும்பும் மாதிரி எஃப்ஐஆர் போடணும் என்று சொன்னால் அப்பதான் இவரே கொடுத்துக்கிட்டா நல்லதுன்னு பண்ணிக்கிட்டாங்களா? அதுலயும் தாவேக்கான்னு போடாம வேற ஏதோ தப்பாக தமிழர் மக்கள் கட்சியோ என்னமோ போட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி வருகிறது. இதெல்லாம் நாளைக்கு இந்த வழக்கின் போக்கை அடுத்த கட்டத்தில் பிரச்சனை பண்ணும். இப்ப வராது. யாராவது அஃபெக்ட் பண்ணா இது பேரே தப்பா இருக்கு, இந்த எஃப்ஐஆரே தப்புன்னு போலாம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி சிபிஐக்கு ஆர்டர் பண்ண உச்சநீதிமன்றம் அதை மேற்பார்வையிட ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில போட்டுட்டு 2 ஐஜி லெவல் ஆபீசர் கேட்டாங்க. இவங்க தங்களுக்கு சாதகமாக 2 பேரை நியமிக்க பார்க்க இல்ல நாங்களே தேர்ந்தெடுக்கிறோம்னு எடுத்துட்டாங்க. அதோடு தமிழக அரசின் சார்பாக அவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர் கிடையாது, இங்க வந்தால் அவருக்கு வழிகாட்ட கூட்டி செல்வதற்கு அந்த நீதிபதி வந்தால் அவருக்கு ஒரு நோடல் ஆபீசர் ஒண்ணு போடணும்னு ஆர்டர்லயே இருக்கு. என்னுடைய நினைவு சரி என்றால் 2 நாட்கள் முன்பு வரை அந்த மாதிரி ஒருத்தரை போடலை. ஏன் இந்த வேலை நடக்குது? அதாவது இப்ப ஒரு ஆர்டரே போடாம ஒரு நபர் நீதிபதி உடனே அடுத்த நாள் ஜிஓ போடாம வந்துட்டாங்க. இது ஸ்பெஷல் இது அஸ்ரா கர்க் தலைமையிலான ஒன்ன வந்து கேட்கவே பிரேயரே இல்லாத ஒரு தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றத்துல கொடுத்தாங்க, அவங்களுக்கு வராது. ஆனால் இப்ப உச்ச நீதிமன்ற தீர்ப்பை இவர்கள் சரியாக கையாளவில்லையா? அதை தாண்டி தமிழக மீடியாக்கள் போய் யார் அங்க போய் நின்னாலும் தப்பும் தவறுமா கேள்வி கேட்கிறது. அதாவது என்ன காரணத்தை எல்லாம் இவர்கள் பரப்பினார்களோ, Senthil Balaji, I mean ADSP, I mean ADGP, திருப்பி இதையே சொல்றாங்க, விஜய் லேட்டா வந்தாரு, இது இப்படி இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாமே ஆர்குமெண்ட்ல வச்சதுக்கு பிறகுதான் உச்ச நீதிமன்றம் இதுக்கு வந்துட்டாங்க. திருப்பி அன்னைக்கு யாரோ கேள்வி கேட்டால் இது அதிமுகவின் வழக்கறிஞர் இன்பதுரையை கேட்டா அவர் லேட்டா வந்தாருன்னு கரிகாலன்னு ஒரு சில்லறை ஊப்பி. இதுக்கு மேல நம்ம அவங்கள சொல்றது நமக்கு மரியாதை இல்லை. காசுக்காக பேசும் ஊடகவியலாளருங்கிற பேர்ல அந்த மாதிரி கேள்வி சார், இதெல்லாம் நீங்க கோர்ட்ல பேசுங்க, இன்னைக்கு கோர்ட்ல நடந்ததை பேசணும் என்று அவர் விளக்கினார். எனவே சிபிஐ முழுமையாக எடுக்கணும். ஒரு பக்கம் கரூர்ல, இன்னொன்னு அந்த அவருடைய பஸ், அந்த பஸ்ல ஒன்றுக்கும் மேற்பட்ட கேமராக்கள் வந்து அதுலயே பிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, அதை அவர் கவர் பண்றதுக்கு. அதுல இன்னும் கூட க்ளோசரா கிடைச்சிருக்கும், அதுல இருந்து கீழே நடக்கிறதெல்லாம் நல்லா அந்த கவரேஜ் எடுக்கிறதுக்கும் பார்ப்பாங்க. இதை தவிர ஒரு சில ட்ரோன்களை வச்சு எடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. இதையெல்லாம் வாங்கணும். ஆனால் ஒரு பத்திரிகை செய்தி நடுவுல இதையெல்லாம் விஜய் அழிச்சிட்டார் என்பதாகவும் ஒரு செய்தி பரவியது, இல்ல அதுல உண்மை இல்லை அப்படின்னு சொன்னார்கள். சோ இப்ப இவர்கிட்ட கேட்கணும். ஆனால் இன்னைக்கு திமுக உடன்பிறப்புகள் சேனல் ஒண்ணுல அவங்க கோர்ட்ல சொன்னாங்க, அதாவது அந்த செருப்பு வீசினாங்க, அதுக்கப்புறம் வந்து இது சில பேருக்கு கத்தியில கீறல் இருக்கு, இதுக்கெல்லாம் ஆதாரம் கேட்டா வீடியோ தான், ஐ மீன் ட்விட்டர்ல யாரோ போட்டதான் காட்டுறாங்க, அவங்க எதுவும் கொடுக்கல அப்படின்னு திமுக தரப்பு சொல்கிறது. எனக்கு தெரிஞ்சு இது எல்லாம் பொய் செய்திகள். சிபிஐ இது இவங்களை கூட பிடிக்கணுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு விஷயம் கோர்ட்ல இருக்கிற விஷயத்த சப்ஜுடிஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேசக்கூடாது. உச்ச நீதிமன்றத்துல வழக்கு நடக்கிற இருக்க நிலையில தமிழக முதல்வர் அமைச்சர் பேசியதே தவறு. அன்னைக்கு ராத்திரி அவர் 1 மணிக்கோ 4 மணிக்கு போயிட்டு அப்ப கேள்வி கேட்டப்ப ஒரு நபர் நீதிபதியா கமிஷன் போட்டாச்சு, அவங்க சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு டிப்ளமேட்டிக்கா வந்துட்டார். ஆனா அதுக்கு அடுத்த நாள் ஏஜிடிபி பேட்டி கொடுக்கிறார், பொறுப்பு டிஜிபி கொடுக்கிறார், அதன் பிறகு செந்தில் பாலாஜி கொடுத்தார். இப்ப அதையே திருப்பி இவர் சட்டசபையில சொன்னார், திருப்பி இவங்களுடைய ஊடகங்கள் சொல்கிறார்கள். இதுவே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு கொண்டு போகணும். தவெக ஜாகிரதையா இருக்கணுமா? ஏன்னா தமிழக போலீஸ் தான் 90% வேலையை செய்யும். இவங்க 3 ஆபீசர் மாத்திரம் பெருசு, 3-4 ஆபீசர்கள் செய்யறது கஷ்டம். ஏன்னா அந்த லாவண்யா, அரியலூர் லாவண்யா கேஸ்ல எந்தவித சாட்சியும் இல்லாம தமிழக போலீஸ் அழிச்சிடுச்சு. அதாவது அந்த மாணவி தற்கொலை செய்து கொண்டாள் அப்படின்றப்ப அந்த இடத்திற்கு இது பெண்கள் ஆணையம் போனப்ப இல்ல குழந்தைகள் ஆணையம் போனப்ப எந்த ஸ்பாட்ல நடந்ததுங்க அதை காட்டுங்க, நாங்க பார்க்கணும், அந்த இதெல்லாம் சீல் பண்ணி வச்சிருக்கீங்களா? இல்ல. சரி போட்டோ வீடியோ எடுத்திருக்கீங்கன்னா இல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இப்ப இந்த மாதிரி போலீஸ் நடந்து கொண்டிருந்தால் தமிழக போலீஸ் ஏன் தவறு செய்தவர்கள் இவங்கள் காப்பாத்தணும்னு பண்றாங்களா? இதே மாதிரி கடலூர் பக்கத்துல லண்டன் மிஷன் ஸ்கூல்ல 11th படிக்கிற ஒரு மாணவி உணவு சரியில்லை அப்படின்னு சொன்னதப்போ அவளை ஏதோ டீச்சர் திட்டினாங்கன்னு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. எதுல தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னா அவளுடைய துப்பட்டா, அந்த துப்பட்டா எங்கன்னா எரிச்சிட்டேங்கிறாங்க. சோ தமிழக போலீஸ் அப்ப அந்த ஸ்கூல்ல யாரையும் கைது பண்ணல. சோ இதெல்லாம் போலீஸ் வேண்டுமென்றே பண்ணுகிறதா? இன்னொன்னு, இதுக்கெல்லாம் தண்டனையை ஒழுங்கா வேகமா வாங்கி கொடுக்கணும், இத கேஸ வேகமா முடிக்கணும். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி சென்னையில இது அந்த ஏர் ஷோ நடந்தப்ப 5 பேர் 400 பேருக்கு மேல மயங்கி விழுந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க, 5 பேர் செத்தாங்க. அதுக்கு யார் ரெஸ்பான்சிபிள்? அன்னைக்கு தமிழகத்தின் சென்னையின் கமிஷனராக இருந்தவர் எல்லாருமே அங்க இருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு போறதுக்கெல்லாம் வழி ஏற்பாடு இருந்தது. ஆனா மக்கள் கஷ்டப்பட்டார்கள். ஆனால் அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ், ஒரு விசாரணை கமிஷன் கூட போடாம ஒதுக்கி விட்டுட்டு போயிட்டாங்க. இதை தாண்டி இன்னொரு சில்லறைத்தனமான திமுகவின் திராவிட மாடல், அதாவது தமிழக அரசு 10 லட்சம் ரூபாய் கொடுத்தது. ஓகே, அதை நம்ம குறை சொல்றதுக்கோ இதுக்கோ இல்ல, அது முதல்வருடைய ப்ரொரோகேட்டிவ். ஆனால் தமிழக முதல்வர் முதல்வர் நிவாரண நிதியிலிருந்து கொடுப்பதை மாதா மாதம் எந்தெந்த ஃபங்க்ஷனுக்கு இல்ல எந்தெந்த விஷயத்துக்கு கொடுத்தேன்னு போடுறதுல இதுல கரூர் சம்பவத்துக்கு என்ன போட்டிருக்காங்க, தவெக அரசியல் கட்சி நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசலில் இறந்தவர்களுக்கும் மற்ற காயமடைந்தவர்களுக்கும் முதலமைச்சரின் ஆணைப்படி கொடுக்கப்பட்டது இத்தனை, அது கிட்டத்தட்ட 5.5 லட்சமோ 5.5 கோடியோ 6.5 கோடியோ 41 பேருக்கு, மீதி பேருக்கு அடிபட்டவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு. ஆனால் போன வருஷம் கள்ளக்குறிச்சியில நடந்த இடத்துல பிற நிகழ்வுகளில் இறந்தவர்களுக்கு முதலமைச்சர் ஆணைப்படி, அது என்னங்க பிற நிகழ்வுன்னா என்னது? ரெண்டுமே வெப்சைட்ல என்னைக்கும் சிஎம் வெப்சைட்ல இருக்கு. சோ திமுக காரன் தான் சாராயம் வித்தான்னு சொல்றது நீங்க எழுத வேண்டாம். திமுகவின் எம்எல்ஏவும் அந்த எம்பியும் தொடர்பு கொண்டு அவருடைய துணைவரான கண்ணுக்குட்டிங்கிறவர் வித்தான்லாம் எழுத வேணாம். கள்ளச்சாராயம் இல்ல இவங்க யூஸ் பண்ண விஷசாராயம் அருந்தின்னு அதில் இறந்தவர்களுக்குன்னு எழுதுறதுக்கு கூட முடியலையா? முழுக்க முழுக்க இந்த ஆட்சி தமிழர் விரோத ஆட்சியாக நாளுக்கு நாள் போய்கொண்டிருக்கிறது. இதுல சிபிஐ வந்துள்ளதும் அதற்கு மேலாக உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி மேலான கமிஷன்ங்கிறது சிறு நம்பிக்கை தருகிறது. ஆனா எந்த ஸ்லிப்பும் வரக்கூடாது. தவெக இதன் பின்னிருந்து பார்க்கணும்.
சார், நீங்க ரொம்ப அழகா தெளிவா டீடைல்டா உங்களுடைய எக்ஸ்பிளனேஷனை கொடுத்திருக்கீங்க. தொடர்ந்து தமிழகத்தில் தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் annamalai அவர் வந்து செய்தியாளர்கள் வந்து அவர்கிட்ட கேக்குறாங்க. பொதுவா அவருக்கும் செய்தியாளர்களுக்கும் பேட்டினா ஒன்று அவர் காரசாரமா இருப்பாரு, இல்லைன்னா இவங்க ஏதாவது காரசாரமா கேட்பாங்க. அது ரொம்ப மக்கள் வந்து என்ஜாய் பண்ற மாதிரியும் இருக்கும் சில நேரங்கள்ல. இரண்டாவது முறையாகவோ மூன்றாவது முறையாகவோ அவர் வந்து செய்தியாளர்கிட்ட கோவப்பட்டிருக்காரு. அவர் வந்து ஏன் நீங்க இப்படி தாவி தாவி அந்த பொருளை கேக்குறீங்க, மைக்க முன்னாடி நீட்டுறீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பிரயோகப்படுத்தியிருக்காரு. இது வந்து எப்படி பாக்குறீங்க சார் இந்த மாதிரியான நிகழ்வுகள்? இவர் இன்னும் கூட கொஞ்சம் பொறுமையை பார்த்திருக்கலாம்னு நினைக்கிறீங்களா, இல்லைன்னா வந்து இவர் செய்தது சரி அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்களா சார்?
இல்ல, இது ரெண்டு இல்ல ரெண்டு பக்கமுமே இருக்குமா. அதாவது இவங்களுக்கு கண்டென்ட்னு சொன்னால் annamalai பேரை போட்டா யூடியூப்ல ஓடுது, சேனல்ல ஓடுது. சோ அதனால அவரை மாட்டணும்னு பாக்குறாங்க.
ஓகே.
அதுக்காக காசு கொடுக்கப்படுகிறதுன்னு நமக்கு தெரியும். நான் தான் சொன்னேன், அன்னைக்கு கோர்ட்ல ஜட்மெண்ட்டை வாங்கிட்டு இன்பதுரை பேசுறப்ப அவரை கேட்க விடாம திருப்பி திருப்பி அந்த விஜய் லேட்டா வந்தார் அது இதுன்னு கேட்டுட்டு இருந்தார் அந்த கரிகாலன் என்பவர். சோ இவங்க எல்லாருமே காசுக்காக, அதாவது அவங்க உழைக்கிற செய்தி நிறுவனத்திற்கோ அல்லது யூடியூபுக்கோ நேர்மையாக இல்லாமல் திடலுக்கு அறிவாலயத்திற்கு கொத்தடிமைகள் என்பதாக செயல்படுகிறார்கள். அதுல அப்படி இருக்கிறப்ப திரு annamalai அவர்களும் எல்லாரையும் பேட்டி கொடுக்கறத தவிர்க்கலாம். பட் அவருடைய வளர்ச்சியே என்ன கேள்வி எதை கேட்டாலும் நான் பதில் சொல்றேன், இந்த மாதிரி எந்த சப்ஜெக்ட்லயும் நாலேஜ் உள்ள ஆளு இல்லை என்பதால் தான் அவர் இவ்வளவு வேகமாக அன்டிஸ்பியூட்டபிள் லீடராக கிட்டத்தட்ட ஸ்டாலின் இபிஎஸ் விடவும் 18% தனியாக வாங்கி காட்டினார் என்றால் அது சாதாரண விஷயம் கிடையாது. அதனால ஆனால் அப்பயே யாரோ ஒருத்தன் வந்து அவர் முன்னாடி கமலாலயத்துக்குள்ளேயே அந்த முன்னாடி போன பெஞ்ச் மேல காலை வச்சு ஒருத்தன் நடந்தான். ஆனா இவங்க பேர்ல இப்ப ஒரு பிரச்சனை, அவர் கொஞ்சம் புறமை காத்திருக்கலாம்னு சொன்னால் ரெண்டு நேத்தோ முந்தானத்திக்கோ ஏபிபி நாடா ஏதோ ஒரு சேனல்ல திருச்சியை சேர்ந்த காங்கிரஸ் பிரமுகர் பேட்டி எடுத்ததுக்காக பெண் நிறுவனம் அவரை வேலையிலிருந்து நீக்க வைத்திருக்கிறது. ஆச்சா, அதுக்கப்புறம் புதிய தலைமுறைக்கும் இப்பொழுது திமுகவிற்கும் நடக்கும் சண்டை எல்லாருக்கும் தெரியும். அரசு கேபிள்ல அந்த சேனல்ல பின்னாடி நடத்தியிருக்காங்க. திமுக செஞ்சால் அது நம்ம பாஷையில சொன்னா திருப்பி திருப்பி தக்காளி சட்னிங்கிறத விட நம்ம இது இது இவங்க பண்ணா இதுன்னு இருக்கு. சரி, annamalai நோ கமெண்ட்ஸ்ன்னு சொல்லி தாவரத்துக்கும் பழக வேண்டும். இதற்கு நாம் பதில் சொல்ல விரும்பலைன்னு சொல்றது நல்லது. ஆனால் கட்டுப்பாடு வச்சுட்டு இன்னொன்னு அந்த பக்கமும் கேமரா வைக்கணும். யார் கேட்கறாங்க, அவங்களே திருப்பி திருப்பி பண்றாங்களா? இன்னொன்னு இவங்களுக்கெல்லாம் ரெட் கார்டு போடுறதும் வேணும். திருப்பி இவர்களே அடுத்த முறை வந்தார்கள் என்றால் அவர்களை பிஜேபி சார்பாக தடுக்கிறதுக்கும் பண்ணணும். அதாவது ஏன்னா பத்திரிகையாளர் சங்கம்னு ஒண்ணு கிடையாது. அப்படி இருந்தா ரெட் கார்டு போட்டு இவங்களை வரக்கூடாதுன்னு பண்றதுக்கு இன்னைக்கு வழி இல்லை. ஏன்னா திமுக ஊபிஸ்க்கெல்லாம் தனியாக அவங்களே வச்சுக்கிட்டு மாசம் மாசம் பணம் கொடுக்குறாங்க. எங்கிட்ட ஒரு பழைய வீடியோ 2022 வீடியோ பார்த்தால் நீங்க அரசு செய்தி விளம்பரத்துறையுடைய நிருபர் என்ற கார்டை வச்சிருந்தா, பத்திரிகை நிருபர்னு கார்டை வச்சிருந்தா தமிழ்நாட்டில் இருக்கும் எந்த டாஸ்மாக்லயும் டெய்லி ஆஃப் அலௌடுன்னு ஒரு வீடியோ ஓடுது.
சோ இப்படியெல்லாம் நிருபர்களை தங்களை வளைத்து வச்சிருக்காங்க. annamalai சற்று நிதானம் காட்டலாம், பட் அது தேவையில்லை. அவருடைய அந்த 38 39 வயசுல அவருடைய திறமைக்கு அவர் அப்படித்தான் இருப்பாரு. ஆனால் கொஞ்சம் கட்சியிலையும் அவருக்கு பதவி கொடுக்கல, அதை பத்தி தேவையில்லாத கேள்வி. இப்ப இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜிக்கும் நேருவை காட்டி கொடுத்தது முதல் குடும்பம் தான் அப்படின்னு செய்திகள் வருகிறது. அதாவது நேருவை 2022 ஆரம்பத்தில் முதலமைச்சரை போய் பார்த்தப்ப எதுக்கும் நம்ம மாப்பிள்ளை சாரை பார்த்து மாப்பிள்ளை தம்பியை பாத்துருங்கன்னாராம். அதற்கு இவர் நான் எதுக்கு சார் அவரை பார்க்கணும் அப்படின்னாராம். இல்ல இல்ல எதுக்கும் பாத்துருங்கன்னதுக்கு தலைவரே எனக்கு கீழே 41 எம்எல்ஏ இருக்காங்க, ஏன் சார் என்ன படுத்துறீங்கன்னு சொன்னாராம். இதை மனதில் வைத்துக் கொண்டு ஸ்டாலின் காத்திருந்து இப்பொழுது இந்த லெட்டரை லீக் பண்ணி இதுல இருந்து இடியில இருந்து வந்த லெட்டரை லீக் பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி இன்னைக்கு யார் யார வேட்பாளரா போடுறதுங்கிறத பத்தி பல்வேறு விஷயத்துல சண்டை நடக்குது. இன்னைக்கு KN நேருவும் ஏவ வேலுவும் ஒரு பர்டிகுலர் வேட்பாளரை போடணுங்கிறாங்க. அது ரெண்டையும் உதவி முதலமைச்சர் ஏற்கவில்லைன்னு தமிழ் ஹிந்துல இன்னைக்கு இருக்கு. சோ இந்த நிலைமையில அந்த கட்சியை பத்தி மாத்திரம் யாரும் பேசக்கூடாதுன்னா என்ன விஷயம்? அதாவது கொஞ்சம் 6 மாசம் முன்னாடி வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்க 200ம் ஜெயிப்போம், அப்புறம் 234ம் ஜெயிப்போம்னாங்க. இப்ப மெஜாரிட்டியே கிடைக்குமாங்கிற பயம் வந்துருச்சு. இவங்களுடைய ஒரே நம்பிக்கை அதிமுக உடைகிறது, செங்குட்டுவன் அது இதுன்னு இதை சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தேர்தல் வர வர ஒன்னாயிடும். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த ரெட்டையிலைய வச்சிருக்கிறவங்களுக்கு தான் மரியாதை, மீதி யாரும் பெருசா ஜெயிக்க முடியாது. ஆனாலும் இவர்களை ஒன்றிணைக்கும் வேலையையும் இப்ப நேற்றுக்கு வந்து பிஜேபி ஹெட் ஆபீஸ்ல இருந்து டெல்லியில இவர் வந்திருக்கார், அந்த இது ஒரிசாவை சேர்ந்தவர். அவர் வந்து அனைவர், ஆமா, அவருக்கு தமிழ் பேச தெரியும், அவர் மனைவி தமிழ்காரர்.
பைஜெயந்த் பாண்டா.
அவர் வந்து இங்க எங்கேயோ ஏற்காட்லயோ இல்ல இதுலயோ கொடைக்கானல்லையோ ஒரு 5வது வரைக்கும் படித்தவர். அதனால அவரிடம் இருந்து நம்ம நிறைய எதிர்பார்க்கலாம். ஆனா தமிழக ஊடகங்களுக்கு நிறைய செய்தி கிடைக்கும், அவ்வளவுதான்.